வணக்கம். Naadum Eedum நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஷியாம்லா. இன்றைய நாளேடுகளில் வெளியாகியுள்ள சில முக்கிய செய்திகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் திமுகவின் சூர்யா வெற்றி கொண்டான் அவர்களும் பேராசிரியரான பூவை லெனின் அவர்களும். இருவரையும் வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். உங்கள் இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
என்னோட முதல் கேள்வி வந்து சூர்யா சாருக்கு. பார்த்தீங்கன்னா Pollachi விவகாரம் நேற்றைக்கு வந்து அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். உயர் நீதிமன்ற கண்காணிப்பில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று. ஏன்
நீங்கள் இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ மேடம். இது வந்து தமிழ்நாடே பரபரப்பாக இன்றைக்கி மக்கள் மத்தியில் ஒரு வெளிவராத சம்பவமாக தொடர்ந்து இது நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்து இன்றைக்கி அதை கண்டுபிடிச்சி உடனே அதுக்கு ஒரு இஷ்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி இல்லை. இது பின்தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வருடமாக இது நடந்திருக்கு. ஒரு 7-8 வருடமாக இது நடந்திருக்குன்னா இப்போ இதை பற்றிய பெரிய விசாரணை தேவை. இது அங்கே ஒன்றில் மட்டும்தான் நடந்திருக்கா, Pollachi யில் மட்டும்? இதில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இதை மாதிரி ஒரு பெரிய லிங்க் இருக்கா? முதல்ல அதையே நம்ம பார்க்கணும். இது பலதரப்பட்ட பெண்களோட வாழ்க்கை வாழ்வாதார பிரச்சனை, இது வாழ்க்கையோட பிரச்சனை. இது இதை வந்து ஆளுங்கட்சி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களோட பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சி தொடர்புடையவர்கள் பெயரை கூட கோடிட்டு காட்டி உங்களை மாதிரி மீடியாக்கள்லாம் உள்ளே வரலன்னா இந்த இஷ்யூவே முதல்ல வெளியே வந்திருக்காது. அவங்க வந்து ஆட்சியாளர்கள் அந்த அளவுக்கு அதை ரொம்ப உன்னிப்பாக அதை எந்த அளவுக்கு காவல்துறையை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அதை கட்டுப்படுத்தி அந்த செய்தியை வெளியே வரக்கூடாத அளவுக்கு அந்த Pollachi யில் அந்த நிகழ்ச்சியை ரொம்ப மரண கொடூரமாக கொண்டு போயிட்டாங்க. அவ்வளோ கொண்டுகிட்டு போன பிறகு ஊடகங்கள் Nakeeran அண்ணன் கோபால் மாதிரி உள்ளே பூந்து தனிப்பட்ட முறையில் இவங்கெல்லாம் ஒரு ஆய்வு பண்ணி அதுக்கு உண்டான 1500 சிடி இருக்குன்றாங்க. இதில் ஒரு 250 பெண்களோட பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி வந்த பிறகு தான் யாருன்னு புலன் விசாரணை பண்ணால் அந்த எஸ்பி ரொம்ப அழகாக 4 பேர் தான் இதில் தாக்கப்பட்டிருக்காங்க, 4 பேர் தான் இருக்காங்க, ஒருத்தர் தான் புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த கேஸே அப்படியே ஒன்றும் இல்லாத அளவுக்கு அப்படியே டோட்டலாக ஊற்றி மூடுற அளவுக்கு அவங்க பிளான் பண்ணுறாங்க.
இப்போ நீங்கள் ஆட்சியாளர்கள் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது அதில் அது தரப்பாக தான் அவர் வந்து நான் இல்லை, என் மேலே அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திமுக தரப்பு மேலேயும் ஒரு வழக்கை வந்து பதிவு செய்ய நோட்டீஸ் அனுப்புறாரு.
அவதூறு பரப்புறாங்கன்னா ஏன் உங்களுக்கு தான் ஒன்றுமே இல்லையே, இப்போ ஒன்றும் வேண்டாம், எங்கள் எதிர்கட்சி தலைவர் தளபதி பேரில் ஒரு வழக்கு போட்டீங்க, வழக்கு தொடுக்குறீங்கன்னு சொன்ன உடனே காவல்துறையில் கம்ப்ளைண்ட் நேராக போய் கமிஷனர் அலுவலகத்தை தட்டி நான் நேராக வந்திருக்கேன், நீங்கள் என்ன வழக்கு இப்போயே உட்காந்து கேளுங்கன்னு சொல்கிறாருல. அந்த அளவுக்கு ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயக தலைவர்கள்லாம் வாழ்கிற நாடு தானே இது. ஏன் என்ன ஆட்சியாளர்களுக்கு என்ன இதில்? அப்போ உங்களுக்குள்ள உள்ள என்ன இருக்குது? அதான் பத்திரிக்கையாளங்க எடுத்து உங்களை Nakeeran சிடிஏ ஒன்று மக்கள் மத்தியில் ஓடுதே, தெல்ல தெளிவாக ஓடுதே. பார் நகராட்சி அவங்க பாரெல்லாம் போய் மக்கள்லாம் அடித்து உடச்சி நொறுக்குறாங்க. அந்த பார் நகராட்சி எந்த கட்சியில் எந்த பொறுப்பில் இருக்காங்க? இதை உடனே நீக்கிட்டு அந்த காவல்துறையை கூப்பிட்டு வழக்கை தூக்கி நீங்கள் முதல்ல தளபதி வந்து தெளிவாக கோடிட்டு காட்டினார் மேடம்.
இல்ல, வழக்கமா சிபிஐ விசாரணைன்னு கேட்பாங்க, ஏன் வந்து இப்ப நீதிமன்ற கண்காணிப்பு அப்படின்னு ஏன் இந்த விஷயத்துல நீங்க கேக்குறீங்க?
வழக்க சிபிஐ விசாரணைக்கு உங்களுக்கு மத்திய மாநிலத்தில் ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்கு உங்களுக்கு? நீங்கள் முதல்ல பாருங்களேன். சரி, நீங்கள் அந்த அரசாணை சிபிஐக்கு மாற்றும் போது அதில் என்ன கோடிட்டு காட்டுறீங்க? முதல்ல அதில் பாதிக்கப்பட்ட புகார்தாரரோட பெயரை அதில் கோடிட்டு இந்த ஒரே புகார்தாரர் தான் இதோட அந்த கேஸை அப்படியே நிப்பாட்டிடுங்க, அதுக்கு மேலே நீங்கள் இன்டெப்த்து உள்ளே போகாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு அதை அப்படியே சுருக்கி கோடிட்டு அப்படி சிபிஐ கிட்ட தூக்கி ஃபைலை கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்களே, அது எந்த முறை? அது ஏதாவது இது வரைக்கும் இந்திய வரலாறுல இது மாதிரி நடந்திருக்கா? ஒரு சிபிஐக்கு வழக்கு மாற்றும் போது இப்படி தான் மாற்றுறதா? அப்போ தமிழ்நாட்டில் இருக்க எதிர்கட்சி தலைவர்லேருந்து அத்தனை கட்சி தலைவர்களும் அறிவு ஜீவிகள் எல்லாம் அப்படியே அமைதியாக நீங்கள் என்ன பண்ணாலும் வேடிக்கை பார்க்கணும். ஆனால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு எந்த விதமான நலனை கருதி யாரும் குரல் கொடுக்கக்கூடாது. குரல் கொடுத்தாலே நீங்கள் திரும்பி வழக்கு போடுறீங்க. இப்போ குற்றம் உள்ள நெஞ்சு குறுக்குறுக்குதுன்னு உங்களை காப்பாற்றிக்க. இது அங்கே மட்டும்தானா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லானு இனிமேல் போக போக வந்துடும்.
அதாவது இதுல வந்து மக்களை திசை திருப்புவதற்கான முயற்சியை வந்து அதிமுக அரசு எடுக்கிறதா நீங்க பார்க்கிறீங்களா? ஏன்னா மக்கள் இப்போ வந்து எங்கு பார்த்தாலும் மாணவர்களுடைய தன்னெழுச்சி போராட்டங்கள் Pollachi யை பொறுத்த வரைக்கும் வந்து காலேஜே வந்து கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப தேர்தல் நடத்தை விதிகள்லாம் அமலில் இருக்கிறதுனால காவல்துறை அனுமதி கொடுக்கறதை விட அந்த தேர்தல் அதிகாரிகள் அனுமதி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது போராட்டத்திற்கு. அப்படி பாத்தீங்கன்னா அவங்க சமாளிக்க முடியாத அளவிற்கு போராட்டத்திற்கு அனுமதி கேட்டு அவர்களிடம் வந்து மனுக்கள் வந்து கொண்டிருக்கிறதா வந்து கூட இன்னைக்கு வந்து செய்தி வந்திருக்கிறது நாளேட்ல.
ஆமாம், இன்னைக்கு ஆமாம்,
அப்போ இப்படி ஒரு போராட்டம் நடப்பதை அதிமுக அரசு விரும்பாமல் அதை வேறு விதமாக மக்களை திசை திருப்ப முயற்சிக்கிறதா? இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் அனுப்புறது மூலமா வந்து இன்னொரு கட்சியை அதில் இழுக்கிறது மூலமா அப்படி திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க.
இது பட்டவர்த்தனமாக எல்லாரும் தெரிஞ்சிருச்சே உங்களுக்கு. நீங்கள் வாட்ஸ்அப் வீடியோவில் பார்த்தீங்கனாலே எல்லாம் தெள்ள தெளிவாக எல்லாமே கோடிட்டே காட்டுறாங்களே, அது நோக்கமே அதானே உங்களுக்கு. அதை வெளியில் கொண்டு வருது. எதிர்கட்சி இந்த பிரச்சனைகளை கையில் எடுத்துருச்சு. பொதுவாக தமிழ்நாட்டில் எங்கே ஒரு சின்ன நிகழ்வு நடந்தாலும் வலுவான எதிர்கட்சி தலைவர் இருக்காரு, அதனால் அவர் அங்கேயே ஸ்பாட்டுக்கு ஓடிடுறாரு. போகிறதுனாலேயே இந்த இவங்களால அதை பேலன்ஸ் பண்ண முடியல. இன்னைக்கு இந்த பிரச்சனை சாதாரணமாக கூட இல்லை. இதை கேள்வி கேட்ட ஒண்ணுக்காகவே எதிர்கட்சி தலைவர்களோட குடும்பத்தில் இருக்க நபர் மேலேயே வழக்கு போடுற அளவுக்கு இவங்களுக்கு ஒரு துணிச்சல் வந்துருச்சு. பத்தாவதுக்கு அதையும் தாண்டி அங்கே இருக்க போராட்டம் நடத்துகிறோம், மக்கள் புரட்சி, மாணவர்கள் புரட்சி, மாணவிகள் புரட்சின்னு வந்துருன்னா இந்த அளவுக்கு வந்த பிறகு இதுக்கு எல்லாத்துக்குமே இது தூண்டியே விட வேண்டாம் மேடம்.
தூண்டி விடப்படுகிறதுன்னு சொல்றாங்களே மக்கள், மாணவர்கள் போராட்டம்.
இங்கே பாருங்க, இதை தூண்டியே விட வேணாம். இப்போ ஜல்லிக்கட்டுக்கு எப்படி உத்தரவு வந்தது? யார் தூண்டி விட்டாங்க? அப்போ இவங்களே போய் எல்லாம் சாக்லேட் மிட்டாயெல்லாம் கொடுத்துட்டு உட்காந்தாங்களே, இவங்களால வாங்க முடியல. அவங்க தான் போராடி அந்த உத்தரவை மத்திய அரசு அடிபணிஞ்சு தான் அந்த உத்தரவே கொடுத்தது. வேற வழி இல்லாமல் கொடுத்தாங்க. ஒன்றும் மத்திய அரசு ஜல்லிக்கட்டுக்கு உத்தரவு கொடுக்கல. அது மாதிரி தான் இது. எந்த போராட்டங்களும் இப்பெல்லாம் மாணவர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் அரசியல்வாதிகள் இந்த மாதிரி ஆளுங்கட்சியில் இருக்கவங்கலாம் ஏமாத்தியெல்லாம் இங்கே பொழப்பு நடத்த முடியாது. அந்த பொழப்பு நடத்துகிற காலம்லாம் மாறிப்போச்சு. இப்போ இனிமேல் இந்த ஆட்சியாளர்களில் யாராவது ஒருத்தரையாவது யோக்கியன்னு சொல்லி அப்படி தூக்கி மாட்டி விட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பின்னால் இருந்து ஒரு பெரிய சேட்டை பின்னால் அனுப்பி வைக்கிறான், ஒரு ஃபைலே அனுப்புகிறான்.
சரி,
அப்படி இருக்கும்போது இதில் எங்கே இது நிதர்சனமாக தெல்ல தெளிவாக முடியவே முடியாது.
எதையும் மூடி மறைக்க முடியாது, மக்களை திசை திருப்புறதுன்னு நடக்காதுன்னு சொல்றீங்க. வந்து லெனின் சார் நீங்க சொல்லுங்க. அதாவது நேற்றைக்கு நீதிமன்றமும் அந்த உயர்நீதிமன்றம் மதுரை கிளையும் வந்து யார் புகார் அளிச்சாங்களோ அந்த பெண்ணினுடைய பெயரை வந்து நிச்சயமா வெளியிடக்கூடாது, அது அரசாணையிலேயே தமிழக அரசு வந்து வெளியிட்டு இருக்கிறது. அதற்கு வந்து கண்டனம் தெரிவித்து அவர்களுக்கு அந்த பெண்ணிற்கு வந்து 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உத்தரவை வந்து நேற்றுக்கு பிறப்பித்திருக்கிறத பார்க்க முடிகிறது. ஏன் இப்ப எப்படி பார்க்கிறீங்க? ஏன்னா ஒரு அரசுக்கு தெரியாதா அந்த பெண் வந்து இப்ப தன்னுடைய ஐடென்டிட்டியை எல்லாருக்கும் வந்து தெரிய வந்ததுன்னா அந்த பெண் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுவார்கள், அவர்கள் குடும்பத்திற்கு என்ன நேரிடும், இது கூட ஒரு புரியாத நிலையில இன்றைக்கு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
இல்லை, இந்த பொதுவாக வந்து இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பான, பாலியல் சுரண்டல் தொடர்பான வழக்குகளில் ஒரு நிதானமான ஒரு தொலைநோக்கான பார்வையோடு எல்லாருமே வந்து செயல்படணும். அது ஊடகமாக இருந்தாலும் நீதிமன்றமாக இருந்தாலும் அரசாக இருந்தாலும் அப்படி செயல்படணும். ஏற்கனவே நிர்பயா வழக்குலையும் சரி, ரெண்டாவது விசாகா கமிட்டி அறிக்கை அந்த குறிப்புகள்லையும் சரி, மிக தெளிவாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயரையோ அவங்களுடைய புகைப்படத்தையோ வெளியிடக்கூடாது அப்படின்னு. ஒரு அரசே வந்து இவ்வளவு மெத்தன போக்கோட அப்படி செயல்பட்டிருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப வருந்தத்தக்க நிகழ்வு.
இல்ல அவங்க வந்து சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்கிற அந்த அரசாணையில தானே போட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களை கன்வின்ஸ் பண்ணிக்கலாமா?
இல்லை, அரசு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டாலும் கூட அதை ஒரு பொதுமக்கள் ஆவணமாக மாற்றும் போது, பொது வெளியில் வெளியிடும் போதாவது குறைந்தபட்சம் அந்த பெயரையோ அந்த சம்பந்தப்பட்ட நபருடைய குறிப்புகளையோ தவிர்த்திருக்கலாம். ஏன்னா இது வந்து அவங்களுடைய எதிர்காலம் சார்ந்த ஒரு பிரச்சனையாகவும் இருக்கிறதுனால, குறிப்பாக பெண்களுக்கு இந்த சமூகத்தில் பொதுவாகவே பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆணாதிக்க ரொம்ப கொடூரமான ஒரு சமூகமாக இது மாறிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்தில், அப்போ அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புணர்வுலேருந்து நாம் தட்டி கழிக்க முடியாதுல்ல. அப்போ அரசுக்கு அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புணர்வு இருக்குல்ல. அப்போ அப்படிப்பட்ட பொறுப்புணர்வு இல்லாத தன்மையோடு இதை வந்து அவங்க வெளியிட்டாங்களா என்கிற பொதுமக்களின் கேள்விக்கு அரசு பதில் சொல்ல வேண்டியிருக்குல்ல. அதை இன்றைக்கு நீதிமன்றம் மிக சரியாக ஒரு முன்னுதாரணமாக நடவடிக்கை எடுத்து இழப்பீடு வழங்கணும்னு போட்டிருக்கிற உத்தரவு என்பது இனி வரும் காலங்களிலாவது இது போன்ற குற்றச் செயல்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு அரசும் சரி மற்ற ஊடகங்களும் சரி பொறுப்போடு நடந்துக்கணுங்கிறதுக்கு வழிகாட்டுதல் அமையும் நினைக்கிறேன் நான்.
இப்ப அதே இடத்துல வந்து Nakeeran கோபால் அவர்கள் வந்து ரொம்ப பொறுப்புடன் தான் இந்த விஷயத்தை வந்து வெளியில கொண்டு வந்தாரு.
ம் ம்
அவருடைய வந்து வீடியோ வந்து நிஜமா பெரிய வைரல் ஆச்சு, பல பேருக்கு வந்து பல விஷயங்களை அதை வெளிக்காட்டுச்சு.
ம் ம்
ஆனா அவர் மீதும் வந்து சைபர் கிரைம் போலீசார் தரப்புல சம்மன் அனுப்பப்பட்டு ஒரு அவதூறு வழக்கு அரசு சார்பில் அவர் மேலேயும் வந்து தொடரப்பட்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. இதை எப்படி பார்க்க, அதாவது ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் எதையும் கொண்டு வரவே கூடாதுன்னு அச்சுறுத்தப்படுகிறார்களா, எப்படி பார்க்கறீங்க இந்த விஷயத்துல? ஏன்னா இது சிபிஐன்னு சொல்லிட்டாங்க, பரிந்துரைன்னு சொல்லும் பொழுது இதுல எப்படி வந்து இவருக்கு சம்மன் அனுப்ப முடியும் அப்படின்ற கேள்வியும் இருக்குல்ல சைபர் கிரைம்.
இல்லை இல்லை, ஊடகங்கள் வந்து ஒரு சமூக பொறுப்புணர்வோட செயல்படுறாங்கிறத மறுக்கிறதுக்கு இல்லை. இப்போ நீங்கள் மதிப்பிற்குரிய Nakeeran கோபால் அவர்கள் இது வந்து ஒரு கோரமான சம்பவம். யாரோ ஒரு பெண் ரெண்டு பெண் இல்லை, ஒரு தொடர் சங்கிலி போன்ற நிகழ்வாக இது நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகள் இந்த சம்பவங்கள் நடைபெற்றதா சொல்றாங்க. நூற்றுக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இது வந்து ஒரு கடந்து போகிற ஒரு சாதாரண நிகழ்வா நம்ம இதை பார்க்க முடியாது. அப்ப இந்த சமூகம் எப்படி வந்து மாறிக்கிட்டு இருக்கு, எவ்வளவு கொடூரத்தன்மை உள்ளதாக இந்த சமூகம் மாறி போயிருக்குது, அதுல குறிப்பா இந்த குற்றச்செயல்களிலே ஈடுபட்டவர்கள் எவ்வளவு கொடூரமாக மாறி இருக்கிறார்கள் என்பதை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்புணர்வோடு தான் அவர் செயல்பட்டிருக்கதா நான் நினைக்கிறேன்.
இப்போ மாணவர்களின் போராட்டம் தூண்டப்படுறதா நீங்க பார்க்குறீங்க?
ஆனால் இல்லை, இதில் வந்து போராட்டம் தூண்டப்படுறதால, ஏன்னா இன்றைக்கு நீங்கள் முன்ன மாதிரி மாணவர்களை வந்து அடக்கி ஒடுக்கியெல்லாம் வச்சிருக்க முடியாது. மாணவர்கள் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கிறாங்க. தங்களுடைய உரிமைகள் எது, தங்களுடைய உரிமைகளை எப்படி நசுக்கிறாங்க என்பதையெல்லாம் புரிந்து கொள்ளுகிற பகுத்தறிவு சிந்தனையோட மாணவர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. அவங்கள யாரும் தூண்டி விட வேண்டிய அவசியமே இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கலாம், ஸ்டெர்லைட்டு போராட்டமாக இருக்கலாம், அல்லது டாஸ்மாக் கடைகளுக்கு எதிரான போராட்டமாக இருக்கலாம். இது எல்லாமே ஒரு ஒரு இல்லை இது வந்து ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு மாணவருடைய கடமை என்பதை மாணவர்கள் இன்றைக்கு உணர்ந்திருக்கிறார்கள்.
இதுவும் எப்படி ஒரு தொடர் போராட்டமாக மாறிவிடுமோன்னு அரசுக்கு அச்சம் இருக்கிறதா பாக்குறீங்க?
இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிற மாணவர்கள் எவ்வளவு சமூக அக்கறை உள்ளவர்களாக மாறியிருக்கிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறதை தவிர அதை நேர்மறையாக தான் பார்க்கணும். நீங்கள் அதை எதிர்மறையாக வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த போராட்டத்தை யாரும் தூண்டி விடணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி தூண்டி விட்டு தான் ஒரு வேலையை செய்யணுங்கிற அளவுக்கு மாணவர்கள் அறியாமையிலும் இல்லை. இன்றைக்கு ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள்லாம் மாணவர்களுக்கு நிறைய செய்திகளை வழங்கி கொண்டே இருக்கிறது. மாணவர்கள் சுயமாகவே சிந்திக்கிற ஒரு நல்ல ஆற்றலை இன்றைக்கு பெற்றிருக்கிறார்கள். அதனால யாரும் இதற்கு பின்னாடி இருந்து தூண்டி விடலை. ஆனால் இந்த சம்பவங்களை தடுக்க தவறிய இப்போ மாணவர்களின் மீது குற்றம் சுமத்துகிற காவல்துறையோ அல்லது மற்ற நண்பர்களோ இதுக்கு பதில் சொல்லட்டும். ஏன் வந்து இவ்வளவு தொடர்ந்து 7 ஆண்டுகள் நடக்கிற இந்த சம்பவத்தை உங்களுடைய உளவு பிரிவு ஏன் கண்டுபிடிக்கவில்லை, ஏன் வந்து இதை முன்கூட்டியே நீங்க தடுக்கலை என்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்ல முடியும் உங்களால? அப்போ இந்த குற்றம் நடக்கிற போது அல்லது குற்றம் நடப்பதற்கான சூழல் வருகிற போதே அதை முன்னறிந்து நுண்ணுணர்வோடு தடுத்திருக்க வேண்டிய பொறுப்புள்ள காவல்துறை பழியை யார் மீது போடுவது? மாணவர்கள் மீது போடுவார்களா அல்லது போராடுகிற அமைப்பினர் மீது போராடுவார்களா? போடுறது வந்து எப்படி நியாயமா எடுத்துக்க முடியும்? அப்போ பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கேட்கிறவர்கள் குற்றவாளிகளா? அப்போ பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது இந்த பாதிப்பை உண்டாக்குனவங்களுக்கு மேல ஏன் நீங்க வந்து இவ்வளவு மெத்தமா நடவடிக்கை எடுக்கிறீங்க? இதுல இன்னும் இப்ப நிறைய பேர் வந்து குற்ற வழக்குகளுக்குள்ளே கொண்டு வராம அவங்கள வந்து ஒரு முன் தீர்மானத்தோட நீங்க பேட்டியெல்லாம் கொடுக்குறீங்களா, அதை நாம எப்படி பாக்குறதுங்கிற பொதுமக்களுடைய கேள்வி இருக்குல்ல.
நேற்றைக்கு அந்த வந்து அந்த எஸ்பி பற்றியும் நேற்றைக்கு நீதிமன்றம் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. ஏன்னா சூர்யா சார் நேற்றைக்கு வந்து Congress தலைவர் RahulGandhi அவர்கள் ஒடிசால பேசியிருக்காங்க.
கடுமையா கண்டிச்சிருக்கேன்.
அதாவது விவசாயிகள் வந்து ஒவ்வொரு நாளும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாஜக ஆட்சியில் அவங்க என்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறாரு. இப்போ 6000 ரூபாய் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே விவசாயிகளோட வருமானத்தை ரெட்டிப்பாக்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி அது முதல்ல ஒரு 5 வருடம் சொன்னாங்க, இப்போ இன்னொரு 5 வருடமா 2022க்கு தள்ளி இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் விவசாயிகளுக்கான ஒரு நல்ல நடவடிக்கையா நீங்க பார்க்கலையா?
முதல்ல தமிழ்நாட்டிலேருந்து போராடின விவசாயிகள், நம்ம தமிழ்நாட்டு நிலைமையே முதல்ல பாருங்களேன். உதாரணத்துக்கு இந்த பிரைம் மினிஸ்டர் விவசாயிகள் மேலே உண்மையாலுமே அக்கறை இருந்தால் தமிழ்நாட்டிலேருந்து போய் ஒரு 100 விவசாயி வேணாங்க, 10 விவசாயி போராடட்டுமே. இந்த 10 விவசாயி என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கத்திக்கிட்டு இருக்கீங்க? டெல்லியில் நான் உட்காந்துருக்கேன் பிரைம் மினிஸ்டராக, உலகம் ஃபுல்லாக உங்களே பார்த்து கேமராவை காட்டிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு தான் உட்காந்துருக்கீங்கன்னு ஒரு மந்திரியை விட்டு கூட்டிகிட்டு வந்து என்னன்னு கேட்கறதுக்கு தகுதி இருக்கா முதல்ல இந்த பிரைம் மினிஸ்டருக்கு? முதல்ல அதை கேட்டாரா?
இதை நாங்கள் இங்கே உட்காந்துல எல்லா எங்கள் எதிர்கட்சி தலைவர் போய் அவங்களுக்காக போய் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டார். யாராவது இந்த ஆளுங்கட்சியில இருந்தால் அவ்வளோ கூட்டணியில் உட்காந்துங்களா வாங்கி கொடுத்தீங்களா? ஒன்றுமே கிடையாது. ஒரு பேச்சுவார்த்தை கூட கிடையாது. அவன் வேட்டியை அவுத்துட்டு சட்டையை அவுத்துட்டு கடைசியில் நிர்வாண போராட்டம் கூட நடத்தி தமிழ்நாட்டோட நிலைப்பாட்டை விவசாயிகளோட வறுமைக்கோட்டுக்கு கீழே இருந்த வாழ்வாதாரம் அழிஞ்சதை கொண்டு கோடிட்டு காட்டினான்ல. ஒரு விவசாயியை கூப்பிட்டு பேசியிருந்தா இந்த விவசாயிகள் இன்னைக்கு அப்படி திரும்பி பார்த்துருப்பாங்களோ மோடியோட வார்த்தைக்கு நம்பிக்கை கொடுத்து. இப்போ எந்த மூஞ்சியை வச்சுட்டு விவசாயிகளுக்கு நான் 2000 கொடுக்குறேன், 4000, இதெல்லாம் தேர்தலுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறீங்களா? இந்த ஒயிட் அமௌண்ட்டு பிளாக் அமௌண்ட்டுன்னு ரெண்டு இருக்கும். நம்மளே ஒரு இடம் வாங்கினா அது மாதிரி இதுக்கு இப்போ கவர்மெண்ட் ஒயிட்டில் கொடுக்குற மாதிரி 2000 நிரந்தரமாக முடிஞ்சிருமா?
மக்களோட பணத்தையே எடுத்து மக்களுக்கு கொடுக்குறேன்.
மக்களோட பணத்தை எடுத்து உலக வரலாறுலேயே மக்கள் என் காசை எடுத்து எனக்கே அட்வான்ஸ் கொடுத்த ஒரே ஆட்சி இவங்க ஆட்சி தான். இதில் எங்கள் தலைவர் மூளைக்கு மூளை போய் கேட்டார்ல, 15 பைசா போட்டியாப்பான்னு, 10 பைசாவது போட்டியா சொல்லு, நான் வேணா எடுத்து உன் பெருமையை பாராட்டுறேன்னாரு. இதில் என்ன அப்புறம் உங்களுக்கு விவசாயிகள் மேலே ரொம்ப பெரிய அக்கறை இப்போ என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு பிடிங்கிட்டு வந்துருச்சு. இதை யாரும் கேட்கல, தமிழ்நாட்டில் இருக்க கரகோடி விவசாயி கேட்குறான். இந்த கேள்விக்கு அங்கே உட்காந்துருக்க மோடி திரும்பி பார்க்க முடியாமல் தான் ஓடிட்டான். அதனால தான் இங்கே உட்காந்து கோ பேக் மோடிங்கிறாங்க. மோடி இங்கே வராமல் எங்கள் கட்சி எது எதிர்ப்பு தெரிவிக்கிறார், எதிர்கட்சி தலைவர்னு ஃப்ளைட்டில் வந்து கொல்ல பக்கம் போயிட்டு கொல்ல பக்கமாக போயிட்டார். இதில் அவர் அதை பற்றி விவசாயிகளை பற்றி பேசுறது அது வந்து யாரை வேணாலும் ஏமாற்றலாம். இன்றைக்கி அவங்கள ஏமாற்ற முடியாத நிலையில் அவங்க ரொம்ப உணர்ந்திருக்காங்க.
சரி,
தமிழ்நாட்டை தாண்டி டெல்லி தெரியாமல் இருந்தது விவசாயிகளுக்கு. நம்ம தான் யாராவது கூட்டிகிட்டு போனோம். இப்போ அதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க. நேராக இங்கேருந்து 100 விவசாயி ட்ரெயினை பிடிச்சி ஒரு ட்ரெயினே புக் பண்ணி டெல்லியில் போய் தான் நம்ம ஐயா கண்ணு தலைமையில் நடத்துகிற மாதிரி அவங்க முழுக்க முழுக்க இன்னும் மோடி வீட்டை தான் முடிக்கலை, அது வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுருக்காங்க இராணுவத்தை வரைக்கும்.
அது விடமாட்டாங்க, முற்றுகையில இருந்து. சரி
இதில் புள்ளி விவரம் கேட்குறாரு. ஒரு இந்தியாவோட இவர் வலுவான தலைவர், அடுத்து ஆள வேண்டிய தலைவர்னு எங்கள் தலைவரால் அடையாளம் காட்டப்பட்ட தலைவர், அந்த புள்ளி விவரம் கேட்குறாரு. அது ஏன் இந்த புள்ளி விவரம் கேட்கறதுல கூட அரசு தலையிடுது? அப்போ எந்த புள்ளி விவரமும் கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் எதாவது பண்ணியிருந்தா தானே, பண்ணியிருந்து கேட்டு நீங்கள் புள்ளி விவரம் கேட்டால் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன இருக்குது?
சரி சரி, விவசாயிகள் பிரச்சனையே தீர்க்கல அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கிறீங்க.
அது கேட்க.
வந்து லெனின் சார், நீங்க சொல்லுங்க. அதாவது ஸ்டெல்லா மாரிஸ்ல வந்து RahulGandhi அவர்கள் கடந்த 13ஆம் தேதி மாணவிகளோடு கலந்துரையாடினார். அது வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ள நிலையில இதுக்கு எப்படி அனுமதி அளித்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கல்லூரி கல்வி இயக்குனருக்கு வந்து இயக்குனருக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கிறாங்க.
ஆமாம். ம். ஆ.
எப்படி பார்க்குறீங்க? அதாவது அன்னைக்கே இது வந்து தேர்தல் நடத்தை விதிமீறல் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி வந்து சொன்னார், இல்லை இதுல விதிமீறல் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னார். அதுவும் வந்து 10 நாளிதழ்களில் வெளி வந்த விஷயம்தான்.
ம்.
இவ்வளோ லேட்டா இப்போ வந்து இந்த மாதிரியான கடிதங்கள் வர்றதை எப்படி பார்க்குறீங்க? இது யாருக்காக யார் மேல கொடுக்கப்படுகின்ற அழுத்தமா நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, இது பொதுவாக வந்து நீங்கள் தேர்தல் எல்லாத்தையும் தாண்டி RahulGandhi ஒரு மிக முக்கியமான தேசத்தினுடைய தலைவர், அடுத்து ஒரு பிரதமர் வேட்பாளர். அப்படிப்பட்டவருடைய பயணம் வந்து திடீரென்று ஒரு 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 நாளில் 2 நாளில் ஏற்பாடு செய்யப்பட்டதில்லை. அது முன்கூட்டியே ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்வு தான். அது அவருடைய நிகழ்வை ஒட்டி தேர்தல் அறிவிப்பு வந்திருக்கு.
ரெண்டாவது, ஒரு மிக முக்கியமான தலைவர் வரும்போது அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க முன்கூட்டியே திட்டமிட்டு தான் அதை செய்திருக்கிறாங்க. அதனால இதில் வந்து எந்த விதிமுறைகளும் இருக்கிற மாதிரி தெரியலை. நீங்கள் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு பிரதமராக இருக்கிற மதிப்பிற்குரிய மோடி அவர்கள் SRM பல்கலைக்கழகத்தில் வந்து உரையாற்றின தகவல்கள் எல்லாம் இருக்குது. அதனால ஒரு கல்வி நிலையங்களில் இடவசதி கருதி சில பாதுகாப்பு காரணங்களுக்காக அதை பயன்படுத்தியிருப்பாங்களே தவிர அதில் எந்த விதமான தேர்தல் விதிமுறை மீறலும் இல்லை. குறிப்பாக ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி என்பது தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு தொண்டு செய்கிற ஒரு சிறுபான்மையின நிறுவனம். அந்த நிறுவனத்தின் மீது களங்கம் கற்பிக்க வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு சிலர் கிளப்புகிற வதந்தியாக கூட இது இருக்கலாம். ஆனால் அதில் எந்த விதமான விதிமீறலும் இல்லை என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
நிச்சயமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பல விதமான ஒரு முறைகேடுகள், ஊழல்கள் எல்லாம் வந்து திமுக தொடர்ந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து வாக்குச்சாவடிகளை கண்காணிக்க வெப் கேமரா எல்லாமே லைவ் ரிலே அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுது. இப்போ அதில் கூட அந்த டெண்டர்ல கூட விதிமீறல் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் செய்தி. எல்லா மாநிலங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒவ்வொரு கேமராக்கும் 1690 ரூபாய் அதிகமாக டெண்டரை வந்து நம்ம தமிழக அதிகாரிகள் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் எப்படி பார்க்குறீங்க?
அவங்கள வந்து வழிநடத்துகிற ஆட்சியாளர்களோட லட்சணத்தை முதல்ல பார்க்கணும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இது வந்துடும். அதிகாரிகள் வந்து இதில் கோடிட்டு காட்டியிருக்காங்க, கோட் பண்ணியிருக்காங்க. இதை தானே நீங்கள் சுருக்கமாக சொன்னீங்க. அவங்க வாக்கி டாக்கி வாங்குறதுலேயே தான் எவ்வளோ பெரிய ஊழல் பண்ணோம் நாங்கள் எடுத்து சொல்லலையே என்ன. அதில் ஆரம்பித்து காவல்துறைக்கு தேவையான பூட்ஸ் வாங்குற வரைக்கும் அவங்க அதில் எல்லாம் ஊழல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒன்றில் கூட இல்லை, சிஎம்மோட இலாக்காவில் ஆரம்பித்து கடைசியாக இருக்க பியூன் இலாக்கா வரைக்கும் மொத்தமாக ஒரு ஊழல் பட்டியலை போட்டு நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் வழக்கு தொடர்றதும் திரும்பி அதுக்கு அவங்க வாய்தா வாங்குறதும் இதுதான் தொடர்ந்து போகுது. இதில் மட்டும் என்னத்தை அவங்க ஊழல் பண்ணாமல் இருக்க போகிறாங்க? அவங்க தான் வீதிக்கு வீதி கேமரா வச்சாலும் இங்கே அறுக்கிறதை எவனும் நிறுத்தலை. அறுக்கிறதுக்கு இவங்க ஆள் அனுப்பாத குறை தான் இப்போ தமிழ்நாட்டில். யாருக்காவது பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லுங்கள். இவங்களை எதிர்த்து கேட்டாலே வழக்கு தொடுக்கிற கண்டிஷனில் அரசாங்கமே இவங்களை மிரட்டுற இடத்துல வச்சிருக்கு. ஒரே ஒரு கட்சிக்காரர் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு தம்பி சுரேஷ்னு அவர் ஒருத்தர் இவரை எதிர்த்து ஃபேஸ்புக்கில் ஒன்று போட்டாராம் முதலமைச்சரை. உடனே அவர் பேரில் ஒரு வழக்கு போட்டு நேற்று ராத்திரி உள்ளே பிடிச்சி வச்சுட்டாங்க. அப்போ இவங்க பண்ணுற ஊழல், இவங்க பண்ணுற அநியாயம், அட்டூழியம், பாலியல் பலாத்காரம் எந்த ஒன்றும் யாரும் கேட்கக்கூடாது. கேட்டுட்டா உடனே காவல்துறையை கையில் வச்சுக்க வேண்டியது, இல்லை ஏதேனும் ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சு ஒன்று ஐடி ரைடு விடணும் மத்திய அரசாக இருந்தால், இல்லைன்னா இவங்களா இருந்தால் காவல்துறையை கையில் வச்சு 2 கேஸை போட்டு உள்ள தூக்கி வச்சிடணும். இது ஒன்று ரெண்டெல்லாம் ஊழல் இல்லை மேடம். டோட்டலாக ஒவ்வொரு துறையும் நீங்கள் ஆர்டிஐயில் கேட்டு பார்த்தாலே தான் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
ம் ம்
காரணம் என்ன? எல்லாத்துக்கும் டோட்டலாக இவர் மோடி சொல்கிற மாதிரி ஏ வழி கனவு கண்ட கனவை பின்பற்றுகிறேன்னு சொல்கிறாரு பாருங்க அவரு.
ம்
அது மாதிரி இந்த அம்மா இருந்தால் இப்போ எங்கே இருக்கணுமோ அந்த கனவு உலகத்தில் தான் இனிமேல் அவர் இருக்க போறாருன்னு 3 மாதம் கழிச்சு.
ம் சரி. லெனின் சார், நீங்கள் அதாவது கிட்டத்தட்ட 110 டாஸ்மாக் கடைகள் விவசாய நிலத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்ற வந்து நீதிமன்றம் வந்து ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்கு.
அதிமுக அரசு ஆட்சிக்கு வந்தபோதே சொன்னாங்க படிப்படியாக மூடுவோம் அப்படின்னாங்க. நீதிமன்றங்களே வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொடுத்து நெடுஞ்சாலை வந்து துறை அந்த வழியில இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக் கடைகள் எல்லாம் மூடணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பவே அதெல்லாம் உள்ளுக்குள்ள கொண்டு வர்ற முயற்சியை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து விவசாய நிலங்களில் அனுமதி இல்லாமல் இது கிட்டத்தட்ட ஒரு 110 டாஸ்மாக் கடைகள் இயங்கி கொண்டிருக்கின்றன. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் ரெண்டு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏற்கனவே விவசாய நிலங்கள், விவசாயிகள் பிரச்சனையை பற்றி தோழர் பேசினார். அரசு வந்து லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை வந்து பன்னாட்டு நிறுவனங்களுக்கு கடன் தள்ளுபடி செய்யுது. ஆனால் பாதிக்கப்பட்ட ஏழை விவசாயிகள் இன்றைக்கு சரியான பருவ மழை இல்லை, போதிய பொருளாதார வசதி இல்லை, எனவே கடன்களை தள்ளுபடி பண்ணுங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு அரசு தள்ளுபடி பண்ணுறதில்ல. அது டெல்லி வரைக்கும் போய் நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் விவசாயிகள் போராடினாங்கிறத பார்க்குறோம். அப்போ விவசாயத்தின் மீது இந்த அரசு கொண்டிருக்கிற பார்வை என்ன, அது ரொம்ப முக்கியமானது. அது மத்திய அரசாக வந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் விவசாயிகளை ஒரு இரண்டாம் பட்சமாக பார்க்கிற போக்கு வந்து தொடர்ந்து நிலவுவதற்கு ஒரு பன்னாட்டு சூழல், பன்னாட்டு அரசியல் சூழல் வந்து ஒரு காரணம், இருக்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்களுடைய சுரண்டல் ஒரு காரணம். அதை தாண்டி இப்போ இன்னைக்கு வந்து இந்த மதுக்கடைகள் அப்படின்னு வந்தால் அரசு வந்து வெறும் வருமானத்தை மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகளை அவர்கள் தொடர்ந்து செய்கிறார்களோ என்கிற ஒரு போக்கு வந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் விவசாய நிலங்களை அழிச்சிட்டு அவ்வளவு அவசரமாக போய் நம்ம வந்து மதுக்கடைகளை திறக்கணுமா அப்படின்னா அது ஒரு நிச்சயமாகவே அது ஏற்க முடியாத ஒரு செய்தி தான். இன்னும் சொல்லப்போனால் விவசாய நிலங்களில் மட்டும் இவங்க திறக்கலை, பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்தில், கல்லூரிகளுக்கு பக்கத்தில், மக்கள் குடியிருக்கிற குடியிருப்புகளுக்கு பக்கத்தில் இது என்ன ஆயிருக்கு அப்படின்னா படிக்கிற பிள்ளைகளை குடிக்கிறவர்களாக மாற்றியிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சமூக சீரழிவை தடுக்க வேண்டிய பொறுப்புள்ள அரசு இதுபோல் விவசாய நிலங்களில் போய் அவசர அவசரமாக மதுக்கடைகளை திறக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏற்க முடியாத ஒரு நிகழ்வு. அதை நீதிமன்றம் தலையிட்டு தான் கண்டிக்கணும் என்கிற அளவிற்கு அரசு ஒரு மெத்தன போக்கோடு இருக்கிறத வந்து மாற்றிக்கணும். ரெண்டாவது, அரசு வந்து படிப்படியாக ஏற்கனவே இந்த அரசு அறிவிச்சாங்க, படிப்படியாக நாங்கள் மதுக்கடைகளை மூட போகிறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனால் ஒரு பக்கம் அறிவித்திருந்தாலும் அதற்கு நேர் எதிர் மாறாக இந்த மாதிரியாக தொடர்ந்து பல இடங்களில் மதுக்கடைகளை திறக்கிற வேலையை வந்து அரசு செய்யுது.
நிச்சயமா.
அதனால் வருவாயை குறிக்கோள் வைத்து எதிர்கால தலைமுறையினரை பலியாக்கிவிட வேண்டாம் என்கிற வேண்டுகோளை வைக்கிறேன்.
அரங்கிற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட உங்கள் இருவருக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
அதே நேரத்தில் வந்து நியூசிலாந்தில் நேற்றைக்கு வந்து கிரைஸ்ட் சர்ச் என்ற பகுதியில் 2 மசூதிகளில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 49 பேர் பலியாயிருக்கிறார்கள். 9 இந்தியர்கள் மாயமாகி இருக்கிறார்கள் என்ற தகவல் தான் தற்போது வரைக்கும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இது தொடர்பாக நமக்கு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. தீவிரவாதம் என்பது மனித குலத்திற்கு எதிரான மிகப்பெரிய சவால். அனைவரும் அதற்கு எதிராக ஒன்றிணைந்து போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை தற்போது நிறைவு செய்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.